டியூஸ்டே ஈவினிங் நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு குருமாக்கு உருளைக்கிழங்கு தான் வேக வச்சுட்டு இருந்தேன். குட்டீஸ் ரெண்டு பேரும் செம ஹாப்பியாக இருந்தாங்க. ஊர்லேருந்து மாமா வராங்க அப்படிங்கிறனால சரி ஒரு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடை வந்து எடுத்து வச்சுருந்தேன். சரி அது கையோட அதையும் வெண்ணெய் செருப்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். அதை முடிச்சுட்டு அப்படியே ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பி கார்ன் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அப்படியே ரெடி பண்ணி எல்லோரும் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டு முடிச்சுட்டு மாமாவை கூட்டிகிட்டு வரக்காக ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். நாங்கள் போகிறப்ப கரெக்டாக ட்ரெயின் வந்து மாமாவும் கரெக்டாக இறங்கி வந்துட்டாங்க. அப்படியே மாமாவை பார்த்தோன்னே தம்பி பாப்பா ரெண்டு பேருமே தாவிட்டாங்க. மாமா தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாப்பாவை ஃபோர்ஸ் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுமே பூரி போட்டுட்டு குட்டீஸ்க்கெல்லாம் சாப்பாடு வச்சுட்டு இருந்தோம். மாமாவுக்கு குட்டீஸ்க்கெல்லாம் பூரி போட்டு கொடுத்துட்டு ஹஸ்பண்டும் பூரி கேட்டாங்க, அவங்களுக்கும் போட்டு கொடுத்தாச்சு. அப்படியே எனக்கு மட்டும் சப்பாத்தி போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி தான் போட்டிருந்தேன். மாமா வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து நாங்கள் அடுத்த வாரம் ஊருக்கு போயிடுவோம், ஒரு வாரம் தான் இருக்குது அப்படிங்கனால ஃப்ரூட்ஸ் மட்டும் கொண்டு வந்திருந்தாங்க. தேங்காய் ஒரு ரெண்டுமே ஃப்ரூட்ஸு, முருங்காய் வந்து இங்கே சுத்தமாக இல்லைன்னு சொல்லி முருங்காய் கொண்டு வந்திருந்தாங்க.